Karthik Deepa serial February 27 நாளைக்கான எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ ரிவ்யூ தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவை இந்த சேனலுக்கு கொஞ்சம் தாங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருண்ணா, நீ மட்டும் இப்போ இந்த வீட்டை விட்டு போனீன்னா எல்லாருமே அம்மாவை தான் தப்பாக பேசுவாங்க, அம்மாவும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என் மேலே தானே நான் தப்புன்னு சொல்கிறேன், நான் ஒரு வாரத்தில் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நான் ப்ரூவ் பண்ணுறேன், அதுக்கான டைம் மட்டும் கொடு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னங்க இவர்கிட்ட எல்லாம் என்ன பேச்சு, வாங்க போகலாம் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்தி சொல்கிறாரு, உங்ககிட்ட நான் பேசலை, அண்ணன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, சரி கார்த்தி, உனக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், அதுவும் உனக்காக இல்லை அம்மாவுக்காக. ஒருவேளை நீ ப்ரூஃப் பண்ணலைன்னா கண்டிப்பாக நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அருண் அந்த இடத்துலேருந்து நேராக அவருடைய ரூமுக்கு போகிறாரு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், எதுக்கு உங்கள் தம்பிக்கு டைம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக உங்கள் தம்பி தான் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்கிறாரு, கார்த்திக்காக இல்லைன்னாலும் எங்கள் அம்மாவுக்காக நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா சீனை செட் பண்ணி அந்த ரியாவையும் ஆனந்தையும் காமிக்கிறாங்க. ஆனந்த் காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ வெளியில் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. அப்போ ரியா சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கிறாங்க. பார்த்தா போலீஸ் வந்து நிற்கிறாங்க. போலீஸ் கேட்குறாரு, என்னம்மா நீ மட்டும் தனியாக தங்கியிருக்கியா, வெளியில் பாய்ஸ் செப்பல் காரெல்லாம் கிடக்கு, யார் வீட்டு அதெல்லாம் அப்படின்னு. அப்போ டக்குன்னு அந்த இடத்துக்கு ஆனந்த் வராரு. ஆனந்த் பார்த்ததோட போலீஸ் கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, நான் இவங்களோட ஹஸ்பண்ட் அப்படின்னு. அப்போ போலீஸ் கேட்குறாரு, என்ன ஹஸ்பண்டா, கழுத்தில் தாலியே இல்லை, என்னம்மா ஹஸ்பண்டுன்னு சொல்கிற அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு. உடனே போலீஸும் சரி சரி கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்போ நம்ம ரியா ஆனந்த்கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுனால யாராரோ என்னென்னமோ பேசுகிறாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி ஆனந்த் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, சரி நாளைக்கு நம்ம கோவிலில் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரிங்க ரொம்ப தேங்க்ஸுங்க, அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அப்போ ரியா நேராக அந்த போலீஸை பார்க்குறாங்க. போலீஸை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் சூப்பராக நடிச்சிங்க, அவன் உடனே ஒத்துக்கிட்டான், இந்தாங்க காசு, இதுக்கப்புறம் அவன் கண்ணில் பற்றாதீங்க அப்படின்னு சொல்ல போலீஸும் அந்த காசை வாங்கிக்கிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா ரியா நேராக ஒரு கோவிலுக்கு போகிறாங்க, கல்யாணம் பண்ணுறதுக்காக புக் பண்ணுறதுக்காக. இன்னொரு பக்கம் அதே கோயிலுக்கு நம்ம அபிராமியும் தீபாவும் வராங்க. அப்போ நம்ம தீபா வந்து விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே நேரம் ரியா வந்து அங்கே உள்ளவங்க கிட்ட இது மாதிரி பேரை சொல்லி எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் என்னைக்கு டேட்டுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நாளைக்கு நல்ல நாளாக இருக்குமா அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா ரியா ஆனந்த் அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் கோவிலுக்குள்ளே வராங்க ரியா சாமி கும்பிட்றதுக்காக. அப்போ நம்ம தீபா ரியாவை பார்த்துட்றாங்க. அப்போ தீபா யோசிக்கிறாங்க, இவங்க தானே அன்னைக்கு ஆனந்த் கூட இருந்தது, இந்த பொண்ணு இங்கே என்ன பண்ணுறா, கண்டிப்பாக ஆனந்தும் இங்கே இருப்பாரே அப்படின்னு. அப்போ ரியா வந்து நேராக நடந்து போயிட்டு கோயிலை விட்டு வெளியில் போகிறாங்க. அப்போ நம்ம தீபா யோசிக்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி நம்ம கார்த்திக் சார்கிட்ட சொல்லணும், கண்டிப்பாக இவ ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்க போகிறா அப்படின்னு என் மனசு தோணுது அப்படின்னு நம்ம தீபா யோசிக்கிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக நாளைக்கு என்ன ப்ரோமோவை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Bye bye.